Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் bread omelette எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 2 முட்டை எடுத்துக்கிட்டேன், ஒரு வீட் பிரெட் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த 2 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிடலாம். இப்போ நான் வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து சாப்பர் யூஸ் பண்ணி தான் சாப் பண்ண போகிறேன். நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி சாப்பர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா காலையில் உங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி பிரெட் ஆம்லேட்டுக்கு நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும். கையில் கட் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி சாப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சாப்பரில் ஒரு வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அந்த முட்டையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் தனியா பவுடர், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்தனால சில்லி பவுடர் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. கூடவே சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பீட் பண்ணிடுங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டம்ளருக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது bread omelette நல்லா உங்களுக்கு சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். ஸோ கண்டிப்பாக பால் சேர்த்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இது தனியாக வச்சிடலாம். இப்போ நான் 2 வீட் பிரெட் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஸ்கொயர் ஷேப்பில் நடுவில் கட் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற உள்ளே இருக்கிற பிரெட் நம்ம தனியாக வச்சிடலாம். அதே போல் இன்னொரு பிரெட் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் தனியாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பேன் வச்சிடலாம். அதில் கொஞ்சம் பட்டர் போட்டுடலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டை 2 ப்ரெட்டை சேர்த்துடலாம். இப்போ நம்ம நடுவில் முட்டையை சேர்த்துடலாம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்தாச்சு. அடுத்தது சீஸ் சேர்க்க போகிறோம். ஸோ சீஸை நல்லா இது மேலே துருவிடுங்க. நிறைய சீஸ் துருவி விடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம சீஸ் எல்லாம் துருவியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். அந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி இங்கே ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணதை எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது மேலே வந்து மிச்சம் இருக்கிற முட்டையை இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ப்ரெட்டும் நம்ம இந்த மாதிரி முட்டையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இந்த மாதிரி bread omelette ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஸ்கொயர் ஷேப்பில் ஸ்கொயர் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி செய்யும் போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பரவாயில்ல, உள்ளே வந்து அதுவும் சீஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால சீஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உள்ளே சீஸ் இருக்கிறதே தெரியாது. ஸோ நல்லா விரும்பி சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இது பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய bread omelette ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. Thanks for வாட்சிங். Have a nice day.